சமுதாயங்களுக்கு எத்தனை இடங்கள் அவர்கள் இடஒதுக்கீடு விதமாக நிரப்பியிருக்கிறார்கள் என்று விவரம் அதை தெரியப்படுத்த வேண்டும் என்றும் ஒரு கோரிக்கை மனு நாங்கள் கொடுத்தோம்.
போராட்டம்.
இதற்கு முன்னதாக கடந்த ஆண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திடம் நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணிக்கு முன்பாக எங்களுடைய பத்து அம்ச கோரிக்கைகளில் வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்றும், கடந்த ஆண்டு முதலமைச்சர் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு குழுவாக நேரிலே சந்தித்து மீண்டும் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி மூன்று மாதத்திற்கு முன்பு எங்கள் கட்சியினுடைய பொதுக்குழு கூடி வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்ற கோரிக்கையை தீர்மானமாக நிறைவேற்றி அரசுக்கு தெரியப்படுத்தினோம். பத்து நாட்களுக்கு முன்பு பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் கூட்டாக நடத்திய பொதுக்குழுவில், இணையதளம் மூலமாக பொதுக்குழுவில் மீண்டும் இதை வலியுறுத்தி தொடர்ந்து போராட்டங்கள், அறவழியிலே போராட்டம், ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவோம் என்று தீர்மானம் நிறைவேற்றினோம். அந்த வகையிலே இன்று சென்னையில் அறவழியில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். வரும் வழியில் எங்களுடைய தொண்டர்கள் காவல்துறையினர் நிறுத்தப்பட்டார்கள். ஆனாலும் அவர்கள் அமைதியான முறையில் இருக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம். ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்ற அந்த நேரத்தில் அதுக்கு சற்று முன்பு முதலமைச்சர் அவர்கள் எங்களை அழைத்து உங்கள் கோரிக்கையை கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அவர்களை சந்தித்து உடன் துணை முதல்வர் அவர்களும் இருந்தார். எங்களுடைய கோரிக்கையை பற்றி நாங்கள் சொன்னோம். இந்த கோரிக்கை ஏதோ ஒரு ஜாதி பிரச்சனை கிடையாது, யாருக்கும் எதிரான இந்த போராட்டம் கிடையாது, எந்த அமைப்புக்கோ எந்த சமுதாயத்திற்கோ எந்த அரசியல் கட்சிக்கு எதிரான போராட்டங்கள் கிடையாது. இது ஒரு சமூக நீதி பிரச்சனை. இது தமிழகத்தின் வளர்ச்சி பிரச்சனையாக பார்க்க வேண்டும். காரணம், தமிழ்நாட்டின் நான்கில் ஒரு பங்கு வன்னியர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் இன்று கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் சமூகத்திலும் மிக மிக பின்தங்கிய நிலையில் இருக்கின்றார்கள். விவசாயம் செய்து கொண்டிருக்கின்றார்கள், குடிசையில வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், சாலைகளை போடுகின்றவர்கள், வீட்டை கட்டுகின்ற கொத்தனாராக பணியா வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள், கல் உடைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு மிக பின்தங்கிய சமுதாயமாக இருக்கின்ற சமுதாயம். இந்த சமுதாயம் வாழ்கின்ற பகுதியில் எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லை, தொழிற்சாலைகளில் வேலை வாய்ப்பு கிடையாது, மற்ற மாநிலத்துக்கு சென்று வேலை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது. கல்வி எடுத்துக்கொண்டாலே கடைசி ஏழு மாவட்டம் பார்த்தால் அது வட மாவட்டம், தொழில் அதிலும் கடைசியாக இருக்கிறது. இந்த சமூகம் முன்னேறினால்தான் தமிழக முன்னேற்றம் அடையும் என்ற ஒரு வளர்ச்சி பிரச்சனையாக, டெவலப்மெண்டல் இஷ்யூ, இதை பார்க்க வேண்டும் என்றெல்லாம் பேசினோம், சொல்லினோம், கூறி கூறியிருக்கின்றோம். முதலமைச்சர் அவர்களும் இதை கேட்டுக்கொண்டு நிச்சயமாக நல்ல முடிவை எடுப்பேன், அறிவிப்பேன் என்று உறுதி கொடுத்திருக்கின்றார்கள்.
சார், இடஒதுக்கீடு சார் இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு கேட்கறதுக்கு அனைவருக்கும் உரிமை இருக்கு, நீங்க கேக்குறீங்க. ஆனா அறவழி போராட்டம்னு சொல்றீங்க. நீங்க வ- தொண்டர்கள் வர வழியில ட்ரெயின் மேல கல்லெறிறாங்க. பல வருடங்களுக்கு முன்னாடி இதே மாதிரி பாமக ஒரு போராட்டம் நடத்தி பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அதே மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொன்னீங்க. ஆனா இன்னும் அது மாறாமையான சார் இருக்கு.
அதாவது என்னுடைய என்னுடைய சமூக என்னுடைய ஊடக நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இந்த சமுதாயத்தை ஏதோ வன்முறை சமுதாயமாக தயவு செய்து மாற்றாதீர்கள், ஒரு தோற்றத்தை உருவாக்காதீர்கள். இரு இரு முடிச்சிரு முடிச்சிரு முடி முடி முடிச்சிரு இல்ல இல்ல முடிச்சிரு நானு. அது என்ன அவ்வளோ உணர்ச்சி உங்களுக்கு இருக்கு? இருக்கு, நான் முடிக்கிறேன் நானு. அது என்ன அது?
பொதுமக்களோட சொத்துக்கள்
ஏ தெரியும், எங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். இல்ல, அது அது வந்து ஒரு ஒரு தோற்றத்தை உருவாக்காதீர்கள். என்ன சமுதாயம் வந்து பாவம் ஏறு பிடிக்கின்ற சமுதாயம் இது, எதுவும் தெரியாத சமுதாயம் இது. இது முன்னேற்றத்திற்காக நாற்பது ஆண்டு கால கோரிக்கையை வைத்து தொடக்கத்தில் அன்றைய முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களை சந்தித்தோம், பிறகு கலைஞர் அவர்களை முதலமைச்சர் நேரத்தில் சந்தித்தோம், ஜெயலலிதா அம்மையார் அவர்களை சந்தித்தோம்.
முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் சந்தித்தோம். இது நாற்பது ஆண்டு காலமாக சந்தித்து வருகின்றோம். இன்னும் நியாயம் கிடைக்கவில்லை. நிச்சயமாக எங்கேயுமே நாங்கள் வன்முறைக்கு எதிரானவர்கள். வன்முறை யாரும் செய்யக்கூடாது, எந்த தவறும் நடக்கக்கூடாது. காவல்துறை திடீரென்று அவர்களை வழிமறித்து நிறுத்தி, அதாவது இரவு முழுவதும் பயணம் செய்து கொண்டிருக்கின்ற அவர்கள் குடிப்பதற்கு தண்ணீர் கூட கிடையாது, உணவு எதுவும் கிடையாது. அங்க திடீர் நிறுத்தி மணிக்கணக்கில் அங்க வச்சிட்டு இருந்தாங்க.
வன்முறை கும்பல் பண்ணி
அதனால இது ஒரு தோற்றத்தை உருவாக்கி இவங்கன்னா வன்முறை செய்வாங்க அப்படிலாம் நிச்சயமா அது தவறு. அது நட அதாவது எங்களுடைய நோக்கமே அறவழியிலே அமைதியான முறையில எங்கள் தொண்டர்கள் மீது ஒரு வழக்கு கூட இருக்கக்கூடாது என்று தொடர்ந்து சொல்லி வருபவன் நான்.
அது யாரோ பண்ணியிருக்காங்க வேணும்னு.
யாரோ பண்றது வந்து அதெல்லாம் வச்சுக்கிட்டு இது இந்த சமுதாயம் எப்படி, இது கட்சி அப்படிலாம் நிச்சயமா அதெல்லாம் ஒரு இருக்காது.
இது சண்டை.
சரிப்பா, ரைட். அடுத்தது அடுத்தது கேள்வி பண்ண எந்த எந்த தொலைக்காட்சிப்பா? இல்ல, எந்த எந்த ஊடகம் தெரியல, எந்த சன் டிவியா? சன் டிவி இப்படிதான் கேட்க போறாங்க. நன்றி.
சமூக நீதி போராட்டத்திற்காக சென்னை நோக்கி புறப்பட்ட பாமகவினரை காவல்துறையினர் கைது செய்து திருமண மண்டபங்களில் சிறை வைத்தனர்.